எம்ஆர்எல் ரியாலிட்டி நிறுவனத்தின் premium villa plots I S O nine thousand one two thousand fifteen தர சான்றிதழ் பெற்ற வீட்டுமனைகள் ஓஎம்ஆரில் எண்பது சதவீத வீட்டுமனைகள் விற்பனையாகிவிட்டன. தொடர்புக்கு double nine six two triple eight triple eight. குறைந்த மனைகளே உள்ளன, முன்பதிவுக்கு முந்துங்கள்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். திமுகவின் மீது நமக்கு ஆயிரம் விமர்சனங்கள் இருந்தாலும் கலைஞர் karunanithi அவர்களை பிடிக்காது அப்படின்னு எல்லாராலையும் சொல்ல முடியாது. ஏன்னா கலைஞர் karunanithi கம்பீரமான குரலுக்கு பல பேர் இங்கே ரசிகர்கள். தமிழர்களே தமிழர்களே, என்னை கடலில் தூக்கி போட்டாலும் கட்டு மரமாக மிதப்பேன் அப்படின்னு அவர் பேசுகிற அந்த கரகரப்பான கம்பீர குரல் ஒவ்வொருவரையும் இழுத்துன்னு சொல்லலாம். குறிப்பாக அரசியல் இருக்கக்கூடிய பேச்சாளராக ஆக விரும்பக்கூடிய, அரசியலை உத்துணக்கூடிய எல்லோருக்குமே கலைஞர் karunanithi அந்த கம்பீர குரல் பிடிக்கும். அப்படிப்பட்ட கம்பீர குரலை வைத்து திராவிட மாடல் ஆட்சியை ஸ்டாலின் அவர்களை வந்து பாராட்டுவது போல ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற அந்த ஏஐ தொழில்நுட்பத்தில் கலைஞர் karunanithi அவர்கள் பேசுவது போல ஒரு எட்டு நிமிட காணொலியை திமுக நேற்று தயாரித்து டி ஆர் பாலு அவர்களுடைய புத்தக வெளியீட்டில் அதை காட்சிப்படுத்தியிருக்காங்க. இந்த காணொலியை பார்த்த பிறகு கலைஞர் karunanithi அவர்கள் மீது இருந்த மரியாதையும் கலைஞர் karunanithi குரலுக்கும் அவருடைய பேச்சுக்கும் இருந்த அந்த கம்பீரத்தை ஒட்டுமொத்தமா திமுகவே காலி பண்ணுகிறதோ அப்படிங்கிற கேள்வி எழுந்தது. அதை பார்த்துட்டு பல பேர் சொன்னது, என்னையா karunanithi ன்னு சொல்லி ஜேபிஆருக்கு வாய்ஸ் கொடுத்துருக்கீங்கன்னு ஒருத்தன் சொல்றான். இன்னொருத்தன் காட்டுனா இனியா லொல்லு சபா மனோகரை கூட்டு வந்திருக்கீங்கன்னு ஒருத்தன் சொல்றான். இன்னொருத்தர் கேட்டா வாகை சந்திரசேகருக்கு மேக்கப் போட்ட மாதிரிக்குன்றான். இன்னொருத்தன் வீரேந்திர சேவாக்கு வந்து பே கலைஞர் வாய்ஸ்ல பேசினா இப்படித்தான் இருக்குன்றான். கலைஞருடைய அந்த உருவத்தை கூட ஒழுங்கா காட்சிப்படுத்தாம இதை எல்லாத்தையும் கலைஞருக்கு ஒரு கண்ணாடி போட்டு விட்டாங்க. எங்க ஊர்ல அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டல்ல வந்து லேசர் சிகிச்சை பண்ணா ஒரு கண்ணாடி கொடுப்பான். அந்த கண்ணாடியை கலைஞருக்கு மாட்டி விட்டுருக்காங்க.
இந்த அரங்கத்திற்கு நான் வரும் முன் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் நானும் அகம் மகிழ்ந்து அன்பை பகிர்ந்து கொண்டோம். நம் முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் திமுக கழக ஆட்சியின் சரித்திர சாதனைகளை எல்லாம் பட்டியலிட்டு நெஞ்சம் நிறைந்து மகிழ்ந்தோம்.
கலைஞர் karunanithi இந்த அளவுக்கு யாராலையும் அசிங்கப்படுத்த முடியாதுங்கிற அளவுக்கு இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை வச்சு கலைஞர் karunanithi அசிங்கப்படுத்திருக்காங்க. ஏற்கனவே கலைஞர் நூற்றாண்டு விழான்னு போட்டு காலி சேருக்கு வந்து மாநாடு நடத்துறாங்க. அது சொன்னாங்க, நூற்றாண்டு விழாவில் நூற்று கணக்கான சேர்கள் கூடி மாநாடு நடத்தியது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ சேலத்துல மாநாடு போட்டு ஒன்றரை லட்சம் சேர்கள் கூடி மாநாடு போட்டது என்று சொல்றதுக்கு ஒவ்வொரு மாநாடும் தோல்வி அடைஞ்சிட்டு இருக்கு. இப்போ கலைஞருடைய வாய்ஸு, கலைஞருடைய பேச்சு, கலைஞருடைய ஏஐ வீடியோ அப்படின்னு சொல்லி கலைஞரை அவ்வளவு கேவலப்படுத்தி இருக்கிறது திமுக. இந்த ஏஐ தொழில்நுட்பத்துடைய சிறப்பு அம்சம் என்னன்னா, ஒருத்தருடைய குரல் ஒரு முப்பது நொடிகள், அவருடைய புகைப்படம், ஒரு நல்ல புகைப்படம் கிடைச்சாலே அந்த புகைப்படத்தையும் அந்த குரலையும் மேட்ச் பண்ணி இறந்து போனவர்கள், உயிரோடு இருப்பவர்கள் யாரையும் நம்ம உருவாக்க முடியும். குறிப்பா எம்ஜிஆர் அவர்கள், அண்ணாதுரை அவர்கள், பெரியார் அவர்கள், யாரையும் ஏஐ தொழில்நுட்பத்தில் கொண்டு வர முடியும். இப்போ ஏஐ தொழில்நுட்பத்துல படமே எடுக்கலாம்னு சொல்லி வைரமுத்து சொல்றாரு. அதாவது இன்னொரு ஐம்பது ஆண்டுகள்ல ஒரு நடிகர் நடிக்காமலேயே அந்த நடிகருடைய முகத்தை மட்டும் வைத்துக்கொண்டு ஏஐ தொழில்நுட்பத்தை வச்சு ஒரு படமே எடுக்கலாங்கிற அளவுக்கு இன்னைக்கு உலகம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஏஐ தொழில்நுட்பத்துல மிகச்சிறந்த கலைஞர்கள், தொழில்நுட்ப வல்லுநர்கள் தமிழ்நாட்டிலே இருக்காங்க. அவங்க கிட்ட ஒரு பத்து லட்ச ரூபா இல்ல, ஒரு ஒரு லட்ச ரூபா பணம் கொடுத்தா கூட கலைஞரை போலவே ஒரு பத்து நிமிடம் ஓடக்கூடிய ஏஐ தொழில்நுட்ப ஏஐ வீடியோவை எடுக்க முடியும். ஆனா இவனுங்க இந்த கவர்மெண்ட் பஸ்ஸுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்தாங்கல்ல, பிங்க் பேருந்து, அந்த பஸ்ஸு கான்ட்ராக்ட் கான்ட்ராக்ட் கொடுத்தவன்ட்டு இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை பண்ண சொல்லி கான்ட்ராக்ட் கொடுத்துருப்பாங்க போல இருக்கு. அவன் முன்னையும் பின்னையும் பிங்க் கலர் பேருந்து அடிச்சு லிப்ஸ்டிக் பேருந்து அடிச்சு விட்ட மாதிரி இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை பண்ணியிருக்கான். உண்மையிலே இதை பார்க்கும்போது சேப்பியார் வந்து லைட்டா மீச முளைச்சா எப்படி இருக்கும் அப்படித்தாங்க எனக்கு இருந்துச்சு.
கொஞ்சம் பெருசு பண்ணு.
கண்ணு பெருசா பெருசா போடியா பெருசா.
ஓகே.
பாருங்க சார். ஜெமினி கணேசன் அப்பா, ஜெமினி கணேசன் வரைஞ்சு வச்சிருக்கான் பாயவன்.
இந்த பஸ் கான்ட்ராக்ட் கொடுத்தவன்ட்டு இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை கொடுக்கறதுக்கு பதிலாக சமீபத்தில் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வைரமுத்து போலவே ஒரு ஏஐ வீடியோ வெளியிட்டான்னு சொல்லி செந்தில் அப்படிங்கிற ஒருத்தரை கைது பண்ணாங்க. திருத்துறைப்பூண்டி சப்ஜெயில தான் அவரை வச்சிருக்காங்க. அந்த திருத்துறைப்பூண்டி சப்ஜெயில அந்த கொண்டு அடைச்சதுக்கு பதிலாக அந்த செந்தில கூப்பிட்டு, நீ தெரியாத்தனமா வந்து நீ எப்படியோ வீடியோ போட்டுட்ட வைரமுத்து பத்தி திமுக திட்டுற மாதிரி, அதுக்கு பிராயச்சித்தமா அதுக்கு பரிகாரமா நீ கலைஞர் மாதிரியே ஒரு ஏஐ வீடியோ எடிட் பண்ணி கொடுத்துரு. கலைஞர் வந்து திமுகவை இப்போ இருக்கிற ஆட்சியை திராவிட மாடல ஸ்டாலினை வாழ்த்துற மாதிரி ஒரு வீடியோ ரெடி பண்ணி கொடுத்துன்னு சொல்லியிருந்தாலே அவன் அழகாம பண்ணி கொடுத்துருப்பான். அவன் அதுவும் இல்லாம அவனை கஸ்டடி எடுத்து வீடியோ பண்ண சொல்லியிருந்தா கூட கஷ்டமே இல்லாமல் பண்ணி கொடுத்துட்டு போயிருப்பான். அவன் பண்ண வைரமுத்து வீடியோ வந்து த தமிழ்நாடு முழுக்க பயங்கரமான ட்ரெண்டிங்கு. ஒரு ஒரு நிமிடம் தான் நினைக்கிறேன். அந்த ஒரு நிமிட காணொலியே வைரமுத்து குரல் போலவே அப்படியே இருந்தது. அப்படியே பெசகலை, சின்ன சின்ன பிசுறு கூட இல்லை. நீங்க அவன் சும்மா பண்ணது விமர்சனம் செய்வதற்காக சும்மா விளையாட்டுக்கு பண்ண வீடியோவே தெளிவா இருந்துச்சுன்னா நீங்க பணம் கொடுத்து பண்ணிருக்கீங்க. கலைஞரை வைத்து திமுகவை புகழணும்னு பண்ணிருக்கீங்க. திமுக கேட்கறவே திமுகவுக்கு முட்டு கொடுப்பதற்கு பதிமூணு கட்சிகள் இருக்கு, முப்பத்தி ரெண்டு முட்டு பாய்ஸ் இருக்கு. ஹிமாயின் அடிக்கடி சொல்லுவாங்க, முப்பத்தி ரெண்டு முட்டு பாய்ஸ், பதிமூணு கட்சிகள், ஒரு ஐம்பது அறுபது யூடியூப் சேனல் திமுக முட்டு கொடுக்க இருக்கு. இந்த முட்டெல்லாம் பத்தாது, இதெல்லாம் கொடுத்தா கூட தமிழ்நாட்டு மக்கள் வந்து விழிப்புணர்வு அடைஞ்சிட்டான், தமிழ்நாட்டு மக்கள் தெளிவடைஞ்சிட்டான். நாலாயிரம் கோடி பேக்கேஜ் எங்கன்னு கேட்கறான், கிளாம்பாக்கம் பேருந்துக்கு நானூறு கோடி எங்க எதுக்குன்னு கேட்கறான். தமிழ்நாடு முழுக்க நடந்த ஊழல்களை, லஞ்சங்களை, அநீதிகளை, அக்கிரமங்களை, திமுகவுடைய ரெண்டரை ஆண்டு ஆட்சியுடைய மோசடித்தனத்தை மக்கள் வந்து இப்போ விழிப்புணர்வு அடைஞ்சது கேள்வி கேட்க ஆரம்பிச்ச உடனே வெள்ள நிவாரணத்துக்கு அமைச்சர் போகும்போது அமைச்சருடைய சட்டையை பிடிக்கிறான், உதயநிதி ஸ்டாலினை பார்த்து கேள்வி கேட்கிறான், முதலமைச்சரை கேள்வி கேட்கிறான், எல்லாத்தையும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டான். அப்போ மக்களை வந்து கவர்வதற்கு, திமுக ஆட்சிக்கு முட்டு கொடுப்பதற்கு ரெண்டரை வருஷத்துல நாங்க இதெல்லாம் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்வதற்கு இந்த முப்பத்தி ரெண்டு முட்டு பாய்ஸும் பதிமூணு கட்சிகளும் ஐம்பது யூடியூப் சேனல்ஸும் பத்தாதான். செத்துப்போன கலைஞரை கூட்டு வந்திருக்கு திமுக. செத்துப்போன கலைஞரை கூட்டு வந்து எப்படியாவது ஸ்டாலினை புகழ்வதற்கு, திராவிட மாடல் ஆட்சியை புகழ்வதற்கு ஒரு வேலையை பார்த்திருக்கிறது. செத்துப்போன கலைஞர் இல்ல, பெரியாரையும் அண்ணாவையும் கூட்டு வந்தாலும் இனி திமுகவை காப்பாற்ற முடியாது.
குளித்தலையில் எம்எல்ஏவாகி கோபாலபுரத்தை தனக்கு சொந்தமாக்கி கொண்டவரே, மாறன் சகோதரருக்கு தாத்தாவாகி மாபெரும் ஊழல்களை புரிந்தவரே, தமிழினத் தலைவர் என கூறி பதவிக்காக ஈழத் தமிழர்களை பலி கொடுத்தவரே.
இதுல என்ன ஒரு விஷயம்னா, இந்த திமுக கோபாலபுர குடும்பம் ஊரையே கொள்ளையடிச்சு, ஊரையே ஏமாத்தி, ஆத்துமல்ல கொள்ளையடிச்சு, கனிம வளத்தை கொள்ளையடிச்சு, கிளாம்பாக்கத்தில் நானூறு கோடியில் நூற்றம்பது கோடியை கொள்ளையடிச்சு, நாலாயிரம் கோடி பேக்கேஜில் பலாயிரம் கோடியை கொள்ளையடிச்சு, தமிழ்நாடு முழுக்க பல்வேறு வளங்களை கொள்ளையடிச்சு, எல்லாத்தையும் ஏமாற்றி வைத்திருக்கிற ஒரு குடும்பத்துக்கிட்டேயே இதுதான் ஏஐ தொழில்நுட்பத்தில் பண்ணப்பட்ட கலைஞர் வீடியோன்னு சொல்லி ஒருத்தன் ஏமாத்திருக்கான் பாருங்க. கலைஞர் வீடியோன்னு சொல்லி கோபாலபுரம் குடும்பத்தையே ஒருத்தன் ஏமாத்துறானா அவன் எவ்வளவு பெரிய இன்டெலிஜென்ஸா இருப்பான். ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை விட இவனுடைய இன்டெலிஜென்ஸ் உண்மையிலே பாராட்டுக்குரியது. அந்த தனிப்பட்ட நபரை நான் உண்மையிலே பாராட்டுறேன். அவனுக்கு என்னுடைய ராயல் சல்யூட். ஏன்னா ஒரு திருட்டு குடும்பத்தை ஏமாத்துறோம்னா அவன் எவ்வளவு பெரிய திருட்டு பையனா இருக்கணும்.
அண்ணே, உங்க கையில பிரஷ் என்னமோ விளையாடுது.
இதுவே கொஞ்சம் விழிப்புணர்வு அடைஞ்ச தலைவர், கொஞ்சம் இந்த தொழில்நுட்பத்தை பத்தி தெரிஞ்ச தலைவர், ஏஐனா என்னன்னு தெரிஞ்ச தலைவர்கள், தெரிஞ்ச நபர்கள் இருந்திருந்தாங்கன்னா தெரியாது. இந்த தான் ஒன்றும் தெரியாத, ஒரு விவரம் தெரியாது, ஒரு மண்ணும் தெரியாது, எது சொன்னாலும் நம்புவாங்க. ஓ இதுதான் ஏஐயா, ஆமா இதாங்க ஏஐ அப்படின்றாங்க. ஐயோ ஏஐ தொழில்நுட்பத்துல அப்படியே ரஜினிகாந்த் போலவே பேச வைக்க முடியும், அப்படியே வந்து அமிதாப் பச்சன் போலவே பேச வைக்க முடியும், மோடி போல சின்ன சின்ன பயலுக இந்த யூடியூப்ல மீம்ஸ் போடுவாங்கல்ல, மீம்ஸ் கிரியேட்டர், அந்த மீம்ஸ் கிரியேட்டர் மோடி போலவே வந்து வாய்ஸை உருவாக்கி ஒரு நூற்றுக்கணக்கான பாட்டு போட்டுருக்கான். அந்த மீம்ஸ் கிரியேட்டர் ரெண்டு பேரை கூட்டு வச்சு கலைஞர் மாதிரி பண்ணி குடியான்னு சொன்னா அவன் அழகா பண்ணி கொடுத்து போயிருப்பான். காசே வேண்டாம் சும்மா பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி கொடுத்து போயிருப்பான். அப்படியே மோடி வந்து இப்போ உள்ள பாட்டை போடுறாரு, நூ நான் காவாலியா பாடுறேன், அவர் அழகா மோடி பாடிக்கிட்டு இருக்காரு. நான் ரெடி தான் வரவா அண்ணா, நான் ரெடி தான் வரவா, தேல் கொடுக்கும் சிங்கத்தை சீண்டாதப்பா அப்படின்னு மோடி பாடிக்கிட்டு இருக்காரு. அவனுங்க அந்த மீம்ஸ் கிரியேட்டர் கூப்பிட்டுருக்கலாம். இந்த காளி மாதிரி, செந்தில் மாதிரி சோசியல் மீடியாவில் இயங்கக்கூடிய ஆட்களை கைது பண்ணி போட்டதுக்கு பதிலாக கலைஞர் வீடியோ கொஞ்சம் பண்ணி கொடுக்கணும்னு சொன்னால் பண்ணி கொடுத்துட்டு போயிருப்பான். எதோ ஒன்று பண்ணி கொடுத்துருப்பான், போனால் போகுது தொலைதுன்னு. அதையெல்லாம் விட்டுவிட்டு எனக்கு தெரிஞ்சு ராஜீவ்காந்தியை கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த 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 கான்ட்ராக்டை முடிச்சிட்டான், சோழியை முடிச்சிட்டான்.
நான் ரெடிதான் வரவா, அண்ணன் தான் இறங்கி வருவான்.
திமுகவை உனக்கு பிடிக்காது, அதனால நீ மிகைப்படுத்தி சொல்ற அப்படின்னு பல பேர் நினைக்கலாம். இந்த காணொலியை பார்த்த ஒரு நானூறு கமெண்ட்ஸ் இருந்துச்சு. அதாவது சன் நியூஸுடைய ட்விட்டர் பக்கத்தான் நான் பார்த்தேன். ஒரு நானூறு கமெண்ட்டுங்க. நானூறு கமெண்ட்ல ஒரு கமெண்ட் கூட பாசிட்டிவாக இல்லை. நானூறு கமெண்ட்ல முந்நூறு கமெண்ட்டை போட்டது திமுகவுடைய கட்சிக்காரன், திமுகவுடைய ஐடிவிங்க. அவனே சொல்றான், யோ வேற ஏதாவது ட்ரை பண்ணுங்கய்யா, ஏன் அப்படி போட்டு சாவடிக்கிறீங்க, தாலி அறுக்கிறீங்கன்னு போட்டு கொன்னுக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தன் வீரேந்திர சேவாக்குன்றான், ஒருத்தன் பார்த்தா வந்து சந்தான பாரதிக்கு கெட்ட போட்ட மாதிரி இருக்கின்றான், ஒருத்தன் பார்த்தா அம்மன் படத்துக்கு வில்லனுக்கு கெட்ட போட்ட மாதிரி இருக்கின்றான், ஒருத்தன் சேவிங் பண்ண விஷ்ணு வினு சக்கரவர்த்தி மாதிரி இருக்கின்றான், ஒருத்தன் பார்த்தா அமித்ஷாவுக்கு பேசுற மாதிரி இருக்கின்றான், ஒருத்தன் சேப்பியார்ன்றான். இந்த வீடியோவை எடுத்து எனக்கு தெரிஞ்ச ரெண்டு அண்ணன்மார்கள்ட்ட கேட்டேன். பூமின்னு சொல்லி நம்ம அண்ணன் பாதுகாப்பு பாசல் இருக்காங்க நாம் தமிழ் கட்சியில், அவர்கிட்ட கேட்டேன், அண்ணன் இந்த இது யாருன்னு தெரியுதான்னு கேட்டேன். அவரு அண்ணே இவர்ண்ணே அப்படின்னு, எவர்ண்ணே அண்ணே இந்த சந்தான படத்துல கூட ஆ மாட்டிக்கினியா அப்படின்னு பேசல, ஆமா லொல்லு சபா மனோகர் அவர் தானே அப்படிங்கிறாரு. லொல்லு சபா மனோகருக்கு மஞ்சள் துண்டை போட்டு கண்ணாடியை போட்டா எப்படி இருக்குமோ அப்படித்தான் இருக்கு இந்த கருணாநிதியுடைய ஏஐ வீடியோ. இது ஏஐ வீடியோ இல்ல, ஆய் வீடியோ.
Snake Babu. It's me.
இந்த ஏஐ வீடியோல கருணாநிதியுடைய கண்ணாடி சரியில்லை, முகம் சரியில்லை, தலை சரியில்லை, முடி சரியில்லை, உட உடலமைப்பு சரியில்லை, பாடி லாங்குவேஜ் சரியில்லை. ஆனா இதெல்லாம் கூட பொறுத்துக்கலாங்க. ஆனா கலைஞர் கருணாநிதிய குரல்னு சொன்னாங்க பாருங்க, அதை தான் என்னால பொறுத்துக்கவே முடியாது. ஏன்னா கலைஞருடைய ஸ்பெஷாலிட்டியே அவருடைய குரல் தான். அந்த குரலுக்கு தான் ஒட்டுமொத்தமான திமுக கட்சிக்காரனும் மயங்கி கிடந்தான். அந்த என் உயிரிலும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, அந்த உடன்பிறப்புகளேங்கிற வார்த்தைக்கு வருகிற கரகரப்பு என்பது அவங்கள ஒரு கட்டி போட்டுச்சு, ஒரு காந்த குரல். எங்க தாத்தா காலத்துல, எங்க பெரியப்பா சித்தப்பா காலத்துல அதுக்கு ஒரு ஒரு மயக்கம் இருந்தது. அந்த குரலை வந்து சோழியை முடிச்சு விட்டுருக்காங்க இந்த ஏஐ வீடியோல. கலைஞர் karunanithi மாதிரி மிமிக்ரி பண்ணக்கூடிய ஆர்டிஸ்டுகள் தமிழ்நாட்டுல பல நூறு பேர் இருக்கிறான். karunanithi மாதிரி ஆர்டிஸ்ட் பண்ணி மிமிக்ரி ஆர்டிஸ்ட் கூட வேண்டாம், நம்ம தம்பி சரவணன் இருக்கிறான், அவனே நல்லா பண்ணுவான். கலைஞர் மாதிரி மிமிக்ரி நான் தான் அவனுக்கு சொல்லி கொடுத்தேன். ஆனா அவன் இப்ப இன்னைக்கு ரொம்ப சிறப்பாக பண்றான் கலைஞர் மாதிரி மிமிக்ரியை. அவனை கூப்பிட்டுருந்தா கூட போனா போகுதுன்னு வந்து பேசிட்டு போயிருப்பான், காசே வாங்காம சரி போய் தொலைன்னு பண்ணியிருப்பான். அது கூட வேண்டாம் அப்படின்னா திமுகவிலே கலைஞர் மாதிரி பேசக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க, அதை வச்சு பண்ணிருக்கலாம். ஆனா இவங்க வேற எவனையோ மிமிக்ரி பண்றான்னு கூட்டு வந்து அவன் ஸ்டாலினுக்கு டிமிக்ரி கொடுத்துருக்கான்.
அட போப்பா, இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சு நிக்கிற நீ?
எனக்கு இதுல பெரிய சந்தேகம் என்னன்னா, நல்லா பேசக்கூடிய கலைஞருடைய குரலையே இவ்வளவு கேவலப்படுத்தி வச்சிருக்காங்கன்னா, ஊரறிஞ்ச கலைஞருடைய முகத்தையே இவ்வளவு அசிங்கப்படுத்தி வச்சிருக்காங்கன்னா, கண்ணாடி மஞ்சத்துண்டுன்னு போட்ட பிறகும் கூட அந்த ஏஐ வீடியோ ஒழுங்கா பண்ண முடியலன்னா கலைஞர் வீடியோவே இப்படி இருக்குன்னா நாளைக்கு ஸ்டாலினுக்கு ஏஐ வீடியோ பண்ணா அது எப்படி இருக்கும்னு நினைச்சு பார்த்தேன். சிப்பு சிப்பா வருது. அவருக்கு ஒரு குரல், கம்பீர குரல். நம்ம ஆளு ஆக தொகையில தலைவர் அவர்கள் அப்படின்னு துடி துடிச்சிட்டு இல்லாம தலைவர் பேரே யாபத்துக்குறாரு. தலைவர் கலைஞர் karunanithi, மு கருணாநிதியுடைய மகன் பேசுகிறார் அப்படின்னு அவ அப்பா பேரையே பார்த்தா வச்சுப்பாரு. கலைஞர் சரசரன்னு பேசக்கூடியவர், அவருக்கே இப்படி ஒரு ஏஐ தொழில்நுட்பம்னா பார்த்து பார்த்து வாசிக்கக்கூடிய ஒண்ணுமே தெரியாத ஸ்டாலினுக்கு ஏஐ வீடியோ பண்ணா அது என் வாயால் எப்படி சொல்றது?
கொடுக்குற ஐயாயிரம் ரூபாய்க்கு கரீனா கபூரும் பிரியங்கா சோப்ரா வந்து சொக்க தங்கம் சொக்க தங்கம் ஜுவல்லரி.
ஒரு விஷயம் உண்மைதான் போல இருக்குங்க. இந்த குடும்பத்திற்கு பல நூறு கோடிகளை சேர்க்க தெரியுது. திமுக குடும்பம் வந்து உண்மையிலே பல நூறு கோடிகளை சேர்த்துட்டாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு அசைக்க முடியாத ஒரு குடும்பம், இந்தியாவிலே வந்து அம்பானி அதானிக்கு டஃப் கொடுக்கக்கூடிய அளவுக்கு பொருளாதாரத்தை வலிமையான குடும்பம். ஆனால் சமீபத்தில் ஒரு கட்சியிலிருந்து விலகி திமுக இணைஞ்ச ஒரு முக்கியமான பொறுப்பாளர், அவரு கூட வந்து ஒரு பெரிய பொறுப்பு கூட சமீபத்தில் கொடுத்தாங்க. அவர் கூட எம்பி கனவுல இருக்காரு, பெயிண்டிங் கான்ட்ராக்ட் கூட அவருக்கு கொடுத்தாக சொல்லப்பட்டுச்சு. அப்படிப்பட்ட நபர் வந்து ஒரு நெருக்கமான நபர்கிட்ட சொன்னாராம், திமுக தலைமை குடும்பத்துக்கு விசுவாசமா இருக்கிற மாதிரி நடிச்சா மட்டும் போதும், கொஞ்சம் கூட கும்பிடு போட்டுக்கிட்டு கிடந்தா மட்டும் போதும், இவனுங்களை ஏமாத்தி இந்த கட்சியவே நம்ம வந்து கைப்பற்றிடலாம், அந்த அளவுக்கு முட்டாளா இருக்கானுங்க, இவங்களுக்கு கொள்ளையடிக்க தான் தெரியுமே ஒழிய மற்றபடி அறிவுன்னு ஒண்ணு கிடையவே கிடையாதுன்னு சொல்லி அவர் சொன்னாராம். அவர் யாருங்கிறத என் வாயாலையும் சொல்லவும் முடியாது, அவர் என்கிட்ட அதை யார் சொன்னாங்கிறதையும் சொல்ல முடியாது. ஏன்னா சொன்னவரும் திமுக தான் இருக்காரு, அப்படி சொன்னவரும் திமுக தான் இருக்காரு.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி நட.